ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்தில் இன்றைக்கி என்னென்ன இருக்குதுன்னு மொத்தமாக காமிக்க போகிறேங்க. செம்பருத்தி பூவு, இங்கே பாருங்கள் மஞ்சா சாமந்தி, ஐயப்பா பூ பாருங்கள், பப்பாளி மரம் இருக்குது பாருங்கள். இப்போ தான் வெண்டைக்காய் செடியெல்லாம் பண்ணியிருக்கேன். ஒரு மாதுளம் செடி மறுபடியும் நட்டுருக்கேங்க. மஞ்சா கசனாங்கண்ணி, புதினா. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குது பாருங்கள். இது பேர் ஐயப்பா பூவு. எவ்வளோ அழகாக பூத்துருக்குது பாருங்கள். அப்புறம் பாருங்கள் பச்சை மிளகா பழுத்திருக்குது, காய் இருக்குது, கொஞ்சம் ஆண்டு மாற மாதிரி இருக்குது பச்சை மிளகா செடி. அதுக்கப்புறம் பாருங்கள் வாழை மரம். இங்கே பாருங்கள் பெருசாக மாதுளை செடி. இதில் ஒரு ரெண்டு கிலோ காயாட்டம் காய்ச்சிருக்கோம். இங்கே பாருங்கள் மருதாணி செடி. அதுக்கப்புறம் பாருங்கள் ரோஸு. ரோஸ் எவ்வளோ அழகாக ரோஸும் இருக்குது நம்ம வீட்டில். ரோஸு வந்து மூணு மல்லி செடிங்க, கொய்யா மரம், பழ இதுவு. இங்கே பாருங்கள் சப்போட்டா மரம். சப்போட்டா கூட காய் வச்சுக்குதுங்க. காய் பழுத்துருக்குது, காயை பறிச்சிடுவோம். இதை பாருங்கள் சப்போட்டா முத்தி போச்சு, பறிச்சிடுவோம். இங்கே பாருங்கள் வெள்ளை கலர் சாமந்தி எவ்வளோ அழகாக பூத்து இருக்குது பாருங்கள். பச்சை பொன்னாங்கண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. பாய்.